Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற special recipe Vinayagar Chaturthi special Pillayarpatti modakam. இது ஒரு அருமையான ஸ்பெஷலான பிரசாதம், ஈஸி சிம்பிள் ரெசிபி. பச்சரிசியும் பாசிப்பருப்பையும் பக்குவமாக பிடிச்சி நல்ல வெள்ளைப்பாகு, ஏலக்காய் பொடி, தேங்காய் துருவலெல்லாம் சேர்த்து பக்குவமாக வேக வச்சு மோதகமாக பிடிச்சி நம்ம ஸ்டீம் பண்ணி எடுக்கிறோம். செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்க. இதில் என்ன ஸ்பெஷல்னால் எவ்வளோ நேரம் ஆனாலும் இது நல்ல சாஃப்டாகவே இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு அருமையான kozhukattai recipe. வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இங்கே ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். மாவு பச்சரிசி, பொங்கல் பச்சரிசி எது வேணாலும் எடுக்கலாம், அது நம்ம விருப்பம். அரிசி ஒரு அகலமான பவுலில் சேர்த்தாச்சு. அடுத்தது இது கூட பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறோம். நான் இங்கே ஒன் பை த்ரீ கப்பில் பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அதாவது அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக பாசிப்பருப்பு சேர்த்தாச்சுங்க. இது நல்ல ஒரு ரெண்டு மூணு வாட்டி அலசி கழுவிடுவோம். அரிசியும் பருப்பையும் நல்லா கழுவியாச்சு. இப்போ இதில் நல்ல தண்ணி விட்டு ஊற வச்சிடலாம். ஜஸ்ட் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஊறிட்டு இருக்கட்டும். அதிக நேரம் ஊற வேண்டாம், அந்த அளவுக்கு மட்டுமே ஊறுனா போதும். இப்போ இங்கே ஒரு இருபது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கிறேங்க. அரிசியும் பருப்பும் ஓரளவுக்கு லைட்டாக ஊறி இருக்குது. இப்போ இதில் சுத்தமாக தண்ணியை வடிச்சிடணும். இப்படி வடிதட்டில் போட்டு நல்லா தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு ஒரு வெள்ளை துணியில் போட்டு நல்லா ஆற விட்டுறலாம். இது கொஞ்சம் ட்ரை ஆகணும். லைட்டாக வெயில் படுற இடத்துல இந்த அரிசி பருப்பு நல்லா ஆற விட்டுருங்க. கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகட்டும். ஸோ இருக்கட்டுங்க. பாருங்கள், நம்ம ஆற விட்டுருந்தா அந்த அரிசி பருப்பு நல்லா ட்ரை ஆனது தெரியுது. இப்படி எடுத்து பார்க்கும்போது அந்த அரிசி பருப்பு ஃப்ரீ ஃப்ளோவாக அப்படியே கையிலேருந்து போகணும். ஒரு அஞ்சாறு அரிசி கையில் ஒட்டணும். ஸோ இதுதான் வந்து பக்குவம். இப்போ இதை வந்து கம்ப்ளீட்டாக நம்ம எடுத்து ஒரு கடாயில் போட்டு விட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு நாலஞ்சு நிமிஷம் வறுத்து விடுங்க. அதாவது இந்த அரிசி பருப்பு பொரிஞ்சு கொஞ்சம் லைட்டாக வாசனை வரணும். ரொம்ப கலர் மாறுற வரைக்கும் ரொம்ப வறுத்து விட வேண்டாம். லைட்டாக ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு வறுத்து விட்டுக்கோங்க. இங்கே லைட்டாக நல்லா கரெக்டாக வறுபட்டுருச்சுங்க. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் போதும். இனி நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான், அரிசி பருப்பு வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து தட்டில் போட்டு ஆற விட்டுறலாங்க. நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து பொடிச்சுப்போம். பாருங்கள், கம்ப்ளீட்டாக நல்லா ஆறிடுச்சு. இப்போ வறுத்த அரிசி பருப்பை கம்ப்ளீட்டாக மிக்சி ஜாரில் போட்டாச்சு. கூட ரெண்டு ஏலக்காவை சேர்த்து நல்லா இப்படி கொஞ்சம் ரவை ரவையாக பொடிச்சுக்கணும். ரொம்ப ஃபைன் பவுடர் ஆக்க வேண்டாம், லைட்டாக ரவை ரவையாக பொடிச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம ஈஸியாக உருண்டை விழுகாமல் கிளறவும் முடியும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க இந்த மாதிரி பொடிச்சு நம்ம kozhukattai பண்ணும்போது. ஸோ ரவை ரெடி இருக்கட்டுங்க. அடுத்தது இப்போ வெள்ளைப்பாக்கு ரெடி பண்ணிக்கலாங்க.
எந்த அளவுக்கு நம்ம அரிசி பருப்பு அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே ஈக்குவல் குவான்டிட்டிக்கு நம்ம வெள்ளைப்பொடியும் சேர்த்துக்கலாம். ஜாகரி பவுடர் சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு அரிசி, ஒரு ஒன் பை த்ரீ கப்பில் பருப்பு எடுத்திருந்தேன். அதே ஈக்குவல் குவான்டிட்டிக்கு இப்போ வெல்லம் சேர்த்தாச்சுங்க. இது இனிப்பு அளவாக இருக்கும். எங்களுக்கு கொஞ்சம் இனிப்பு தூக்கலாக இருந்தால் பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கூட ஒரு கால் கப்பு அதிகமாக சேர்த்துக்கோங்க, பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுவோங்க. நல்லா இது கொதித்து வரும்போது வெல்லம் கம்ப்ளீட்டாக கரைஞ்சிரும். பாகுப்பதமெல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க. ஜஸ்ட் வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். ஸோ நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வெல்லம் கம்ப்ளீட்டாக கரைஞ்சிருச்சு. அவ்வளோதான். இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கம்ப்ளீட்டாக வடிகட்டி எடுத்துருவோம். வெள்ளைப்பாகு ரெடி. அடுத்தது இங்கே ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான கடாய் வச்சாச்சு. இதில் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம இங்கே ரவ ரவையாக அரிசியும் பருப்பையும் பொடிச்சிருக்கிறோம். ஸோ கொஞ்சம் நல்லா வெந்து வரணும். மூணு கப்பு தண்ணி சேர்க்கும் போது தான் சரியாக இருக்கும். இதில் ஜஸ்ட் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துருவாங்க. எப்பவும் ஸ்வீட் பண்ணும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டால் அந்த ஸ்வீட்டு தூக்கலாக தெரியும். தண்ணி இப்படி கொதித்து வர ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம அந்த மாவு சேர்த்துறணும். அப்போ தான் கிளறக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி ஒரு விஸ்கு வச்சுட்டு அப்படியே தொடர்ந்து கிளறி விட்டுட்டு மாவு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், கரெக்டாக பக்குவமாக ரவரவையாக பொடிச்சங்காட்டிக்கு கண்டிப்பாக உருண்டை விழுகாமல் அழகாக இப்படி கிளற வரும். கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் நல்லா கைவிடாமல் அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குவோம். இது நல்லாயிருக்கும், வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நெய் சேர்த்து நல்ல ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இம்மீடியட்டாக இந்த பாத்திரத்துக்கு நல்லா மூடியை போட்டு விட்டுருவோம். நல்லா வெந்து வரணும். ஸ்டவ்வை கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இங்கே ஒரு ஏழு எட்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறோங்க. பாருங்கள், அது நல்லா வெந்திருக்கு. அது நல்லா சாஃப்டானது நம்மளுக்கு தெரியுது. ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த வெள்ளைப்பாகை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவணும். சேர்த்து விட்டு அகைன் நல்லா கலந்து விடுவோம். நல்லா இப்படி உருண்டை விழுகாமல் அழுத்தி அழுத்தி விட்டு நல்லா கலந்துக்கங்க. பாருங்கள், ஈவனாக நல்லா கலந்தாச்சு. இப்போ இப்போ இந்த வெள்ளைப்பாகோடு சேர்ந்து நல்லா கொஞ்சம் வெந்து திக்காகணும். ஸோ நல்லா கலந்து விட்டுட்டு அகைன் இந்த பாத்திரத்துக்கு மூடியை போட்டு விட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இன்னொரு நாலஞ்சு நிமிஷம் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கட்டும். வெந்து நல்லா திக்காகணும். ஸோ இருக்கட்டுங்க.
பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. இது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஃபைனலி ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துருவோம். இந்த துருவின தேங்காய் சேர்க்கும்போது டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். அந்த தேங்காவோட வாசனை, ஏலக்காய் வாசனை, அந்த வெள்ளைப்பாகு வாசனை எல்லாமே இதில் ரொம்ப ஹைலைட்டாக இருக்குங்க. ஸோ நல்லா தேங்காய் தாராளமாக போட்டு விட்டு நல்லா அகைன் நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் இப்போ ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா இன்னும் கூட கொஞ்சம் திக்காகும். கொஞ்ச நேரம் நல்லா ஆற விட்டுறலாங்க. கம்ப்ளீட்டாக ஆறி கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம Modakam பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா ஆறி கை பொறுக்கிற சூடு வந்தாச்சு. இப்போ நம்ம உருட்டி Modakam பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். கையை கொஞ்சம் ஈரம் பண்ணிக்கிட்டு நம்ம எடுத்து உருட்டுனா அழகாக ஷேப் கிடைக்கும். நம்ம உருட்டி உருண்டையாக Kozhukattai செய்யலாம், பிடி Kozhukattai செய்யலாம், மோதக ஷேப்புக்கும் Kozhukattai பண்ணலாம். அச்சில் போட்டு எடுக்கும்போது நம்மளுக்கு பர்ஃபெக்டாக அந்த ஷேப் கிடைக்கும். நான் இங்கே அச்சில் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த மோதக Kozhukattai அச்சில் கொஞ்சம் நெய் தடவி விட்டுட்டு இப்படி டைட்டாக இழுத்து பிடிச்சிக்கிட்டு தேவையான அளவு மாவு எடுத்து உருட்டி அதில் இந்த அச்சில் சேர்த்து நல்லா அழுத்தி விட்டுட்டு நம்ம பிரித்து எடுத்தால் அழகாக அந்த மோதக ஷேப்புக்கு நம்மளுக்கு Kozhukattai கிடச்சிரும். பாருங்கள், அழகாக அந்த ஷேப் கிடச்சிருச்சு. சப்போஸ் அச்சு இல்லைன்னா நீங்கள் பிடி Kozhukattai பண்ணலாம், இல்லை கையிலேயே மோதக ஷேப்பும் கொண்டுட்டு வரலாம், உருட்டி வைக்கலாம். அதெல்லாம் வந்து நம்ம விருப்பம். அடுத்தடுத்த கொழுக்கட்டைகளை இதே மாதிரி பண்ணிக்கோங்க. நம்ம அச்சில் சேர்த்து எடுக்கும்போது ஒரே மாதிரி அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. நம்மளுக்கு டக்கு டக்குன்னு நம்ம செஞ்சுக்கலாம். பாருங்க, அழகாக நல்ல Modakam பிடிச்சு வச்சாச்சு. இப்போ ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இங்கே இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சாச்சு. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் மட்டுமே பிளேட்டை உள்ளே வைக்கணும். அப்போ தான் டக்குன்னு பர்ஃபெக்டாக வெந்து வரும். ஸோ பிளேட் உள்ளே வச்சு நம்ம மூடியை போட்டு விட்டுறலாம். பத்து நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். பத்து நிமிஷம் கழித்து இப்போ ஓப்பன் பண்ணுறோம். ஆவி பறக்க சூப்பராக ஜம்முன்னு கொழுக்கட்டைகள் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா அந்த வெள்ளைப்பாகு வாசனை, ஏலக்காய் தேங்காவோட வாசனையோட சும்மா கம கமன்னு இருக்குங்க. அவ்வளோதாங்க, அருமையான சுவையான கொழுக்கட்டைகள் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஒரு அருமையான ஈஸியான ரெசிபி. நம்ம இங்கே எடுத்துக்கிட்ட அளவுக்கு ரெண்டு தட்டு கொழுக்கட்டைகள் கிடச்சிருக்கு. அதாவது அளவாக ஒரு சின்ன சைஸில் கொழுக்கட்டைகள் பிடிச்சி வைக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு முப்பது Kozhukattai கிட்ட கிடைக்குதுங்க. அவ்வளோதாங்க, டக்குன்னு அருமையாக ஜம்முன்னு சாஃப்டான Kozhukattai ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் அப்படியே சாஃப்டாக இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். மிஸ் பண்ணாமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.